வணக்கம். விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் திருவிழா நேரங்களில் வருட வருடம் வந்து ஏதாவது ஒரு சலசலப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இதை முன்னக்கூட்டியே இந்த மக்களை வந்து சமாதானப்படுத்திருக்கலாம். இணக்கமாக இந்த மக்களை ச வந்து இணக்கமாக உருவாக்குறதுக்கு அரசாங்கமும் அந்த அந்த மாவட்ட நிர்வாகமும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிகிறது. குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து அந்த சமுதாயத்தினிடையே பேசிய வீடியோ பார்த்தேன். மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் வந்து மிகப்பெரிய, அதாவது எப்படின்னா வன்முறை ப வன்முறை நோக்கத்தில் அவர் பேசியிருக்காரு. அது இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பரவியுமே காவல்துறை அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்பமிருந்து தெரிகிறது காவல்துறை எந்த அளவுக்கு இதுல வந்து தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லி, இதுல எப்படி அவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. தற்போது வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து மஞ்சள் துண்டும் மஞ்சள் வேட்டியும் உடுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதா வந்து இந்த மக்கள் சொன்னாங்க. அதை நாங்கள் உடுத்துவோம் அப்படின்னு சொன்னதுக்கு காவல்துறை மிரட்டுவதா தகவல் வந்திருக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், தென் மாவட்டம் முழுவதும் உங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகின்ற ஒரு நோக்கத்துல அதிகாரிகள் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு சில அதிகாரிகள் செயல்படுதாங்க. அதுல இப்போ தற்போது விருதுநகர் மாவட்டமும் சேர்ந்திருக்கு. அதாவது நான் நான் ஒரு நான் நான் கேள்வி கேட்கிறேன், விருதுநகர் மாவட்ட காவல்துறை பார்த்து கேட்கிறேன், இந்த மஞ்சள் துண்டு இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் உருவான காலத்துல இருந்தே மஞ்சள் துண்டு மஞ்சள் தான் எல்லாரும் அணிவிச்சிட்டு வராங்க. மா சாமிக்கு கூட அந்த ஆத்தாளுக்கு கூட வந்து மஞ்சள் சேலை தான் சாத்துறாங்க. அப்ப அது என்ன தேவமாறு சாமியா? அப்ப முக்குளத்தோருடைய அடையாளம் வந்து மஞ்சள் தானா? ஏதாவது உயர் நீதிமன்ற உத்தரவு இது இருக்கா? மஞ்சள் துண்டு மஞ்சள் இதெல்லாம் வந்து அணியக்கூடாதுன்னு சொல்லி, இல்லைன்னா அரசாங்கம் தடை வச்சிருக்கா? இல்லைன்னா அந்த மஞ்சள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியோட அடையாளம் அப்படிங்கறத வந்து அரசாங்கம் ஒத்துக்கிடுதா? இது வரைக்கும் அந்த மஞ்சள் துண்டு கட்டி இத்தனை ஆண்டு காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது வந்திருக்கா? ஏதாவது ஒரு காரணம் காட்டுங்க. அப்ப ஏன் இப்ப திடீர்னு மஞ்சள் துண்டு மஞ்சள் வெட்டி கட்டக்கூடாது அப்படின்னா அப்ப பிரச்சனையை நீங்களே உண்டு பண்றீங்களா? அப்ப பிரச்சனையை உண்டு பண்றவங்களை வந்து நீங்க வந்து கைது செய்யக்கூடாதா? ஏன் அவங்கள நீங்க தட்டி கேட்க கூடாதா? ஏன் அவங்கள நீங்க மிரட்டலையா? மஞ்சள் துண்டு மஞ்சள் வேட்டி உடுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அப்ப அந்த பகுதிகளில் ஃபுல்லா ஒவ்வொரு போஸ்ட் எப்படின்னா இபி போஸ்ட்ல மின்சார போஸ்ட்ல எல்லாமே வந்து பல்வேறு ஜாதிகளுடைய அடையாளத்தை வச்சிருக்காங்க. அதை உங்களை நீங்க நீங்க வந்து அழிக்க முடியுமா? அதே கோயில்ல ஊர்வலமா போகும்போது கொடை பிடிச்சு போகும்பொழுது அந்த ஆத்துக்குள்ள இறங்கும் பொழுது கொடியோட இறங்குறாங்க. அதை நீங்க தடுக்க முடியுமா? அப்ப இப்படி எல்லாம் செய்யாம குறிப்பிட்டு எங்க சமுதாயத்தை மட்டும் நீங்க ஒடுக்கணும், எங்க சமுதாயத்தோட விழாவை தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது நான் வன்மையா வந்து கண்டிக்கத்தக்கது. அந்த மக்களை நீங்க மிரட்டினதா கேள்விப்பட்டேன். ஏதாவது நத்தத்துப்பட்டி மக்களை காவல்துறைக்கு சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், நாங்க வந்து எந்த காலத்தும் சரி நாங்க மிக பொறுமையோடு நாங்க செயல்படக்கூடிய மக்கள். எங்க மக்கள்லாம் இப்ப படிக்கிறதுக்கு வந்து அதிகாரிகள் அந்த மாதிரி நாங்க போய்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து போராடுவதற்கு தயாரா இல்லை. ரோட்ல இறங்கி போராடணும் அப்படின்னு நாங்க நினைக்கல. எங்களை போராட வச்சிடறாங்க.
நத்தத்துப்பட்டி மக்கள் தானே, நத்தத்துப்பட்டியில் உள்ள தேவமார் தானே நம்ம வந்து பேசுறோம் அப்படின்னு நினைக்காங்க. அவங்கள நீங்க பேசுனீங்க வைங்களேன், எங்களுக்கு அது எப்படின்னா தென் மாவட்டத்தில் அத்தனை தேவமாருக்கும் கொதிக்கும், புரியுதுல? அவங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா எங்களுடைய எங்க நாங்க எங்க ரத்தத்துக்கு ஒரு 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 பிரச்சனை, அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா எங்க ரத்தம் துடிக்கும், புரியுதா உங்களுக்கு? அதனால என்ன சொல்றோம்னா, இந்த பிரச்சனையை நத்தத்துப்பட்டி பிரச்சனையை நத்த அங்கேயே வச்சு நீங்க முடிச்சுக்கோங்க. அங்கேயே வச்சு சும்மா வந்து சுமூகமா எங்க மக்களை மிரட்டி பணி வைக்கணும்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க, நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து எப்படின்னா, நான் சொல்றேன், விருதுநகர் மாவட்டம் மொத்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டா நாங்களும் இருக்கோம், புரியுதா? தென் மாவட்டத்தில் மொத்த தேவமாரும் நத்தத்துப்பட்டி மக்களுக்காக நிற்போம், ஜனநாயக ரீதியா போராடுவோம், தமிழ்நாடு பூரா கொண்டு போவோம், முதலமைச்சர் பார்க்க வரைக்கும் கொண்டு போவோம், புரியுதா? இந்த அதிகாரிகள் என்ன தப்பு பண்றாங்கன்னு கண்டிப்பா முதல்ல முதலமைச்சருக்கு வந்து வந்து இதுல வந்து தலையிடணும், இது கேட்டே தீரணும். ஏன்னா எப்படி இவங்க வந்து கரெக்டா வருஷம் வருஷம் இந்த மாதிரி பிரச்சனை கொண்டு போறாங்க, யார் இதை தூண்டுறா? இப்ப மஞ்சள் சட்டை மஞ்ச மஞ்சள் அடையாளம் கூடாதுன்னா அம்மனுக்கான அடையாளமே அதானே, அதை பண்ணக்கூடாது அப்படின்னா ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும்ல. அப்ப ஆட்சிக்கு கெட்ட பேர் வரட்டும் தானே வந்து அதிகாரிகள் செயல்படுறாங்க. அப்ப இதை வந்து அரசாங்கம் தடுக்கணுமா வேண்டாமா? ஏற்கனவே அந்த மக்கள் ரெண்டு அமைச்சரை கொடுத்துருக்காங்க, அப்ப அந்த ரெண்டு அமைச்சர் இதுல தலையிட்டு இருக்க வேண்டாமா? வர இப்ப வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது. ஆஹ் எங்க மக்கள் இங்க அதாவது எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை எங்களுக்கு வந்து எங்களுக்கு எதிராக துரோகம் பண்றாரு அப்படின்னு தான் ஸ்டாலின் ஆட்சி கொண்டு வந்திருக்கோம். இப்படிதான் திமுக ஆட்சிக்கு தான் திமுக தான் மொத்த தேவமாறு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப நீங்க எங்களை வந்து கொடுமைப்படுத்தணும், எங்களுடைய உரிமைகளை தடுக்கணும் அப்படின்னா நாங்க மிகப்பெரிய அளவுல போராட்டத்துக்கு தயாரா இருக்கிறோம். விருதுநகர் மாவட்ட காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, அதாவது எப்படின்னா எங்க மக்களை நத்தத்துப்பட்டி மக்களை நாங்க உருட்டு உருட்டு மிரட்டுறங்கிறத செய்யாதீங்க. ஒரு சில பேர் வந்து மிரட்டதா கேள்விப்பட்டேன், புரியுதா உங்களுக்கு? அதனால மீண்டும் சொல்றேன், அந்த மக்களுடைய பிரச்சனையை அங்கேயே வச்சுக்கோங்க. அங்கேயே வச்சு சுமூகமா மக்கள் எங்க மக்களுடைய எங்க மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விழாவை நடத்த முயற்சி பண்ணுங்க. எங்க மக்களை அடக்குமுறை பண்ணணும் வந்து அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா தென் மாவட்டம் முழுவதும் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அதில் மாற்றுக்கருத்து இல்லை. மாண்புமிகு முதல்வர் உடனடியாக இந்த விஷயத்தை சாதாரணமாக கொண்டு போறாங்க. ஒரு ஒரு வன்முறையா பேசியிருக்காரு, அந்த மக்களிடையே ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களிடையே ஒருத்தர் வன்முறையா பேசியிருக்காரு. அதை இது வரைக்கும் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா ஃப்ரீயா விடுறாங்க. ஃப்ரீயா ரைட்டு போ, அப்படி முட்டிக்கிட்டே இருங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இணக்கமானக்குள்ள சூழ்நிலையை யாரும் ஏற்படுத்தல ரெண்டு மக்களிடையே. அதனால எங்க மக்களை மட்டும் நீங்க தடுக்கணும், எங்க மக்களை மட்டும் மஞ்சள் துண்டு கட்டக்கூடாது, மஞ்சள் வெட்டு இதெல்லாம் ஓவர், புரியுதா? அதனால என்ன சொல்றேன், இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் இதற்கு கடும் நடவடிக்கை எடுக்கணும். விருதுநகர் மாவட்ட காவல்துறைக்கு மீண்டும் சொல்றேன், எங்க மக்களை மிரட்டுற நோக்கத்துல யாரும் பேச வேண்டாம். எங்க மக்கள் மீது நான் வழக்கு போட்டுருவோம், அப்படி போட்டுருவோம், இப்படி போட்டுருவோங்கிற மிரட்டலை நீங்க விட்டுறணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். எங்களுடைய மக்களுக்காக எந்த நேரம் நாளும் தென் மாவட்டம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட, ஜனநாயக முறையில் போராட்டத்தில் ஈடுபட தயாரா இருக்கிறோம். நன்றி.